Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார வடிசல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல தலை தலைன்னு நல்ல நெய் வழியை குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அக்கார வடிசல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் கொஞ்சம் போல் நெய் விட்டுருவோம். நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மொத்தமாக 300 ml நெய் எடுத்திருக்கேன். இதில் அரை கப்பு பாசிப்பருப்பை ஒரு 2-3 முறை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை வடித்து எடுத்து இதில் சேர்த்து இதை நல்லா அந்த நெய்யில் வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து ட்ரையாக சேர்த்து வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கிடும். ஆனால் நம்ம நெய்யில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அலசி எடுத்தால் நல்லா இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டே அலசி எடுத்துகிட்டு சேர்த்தா அப்படியே வேக விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப்பு பச்சரிசி அதே மாதிரி தண்ணியில் நல்லா அலசி வடிகட்டி எடுத்து அதையும் சேர்த்து நல்லா பாதி அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு இதில் மொத்தமாக நான் பால் 2 லிட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இப்போ 2.5 கப்பு சேர்த்து கூடவே அரை கப்பு தண்ணியும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 2 பிஞ்ச் உப்பு சேர்த்து அதையும் ஒரு முறை கலந்து விட்டு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஸ்லோவாக வேக வச்சுக்கலாம். இப்போ இங்கே வெல்லத்தை கரைச்சி எடுத்துருவோம். ஒரு சாஸ் பேனில் 2.5 கப்பு துருவின வெல்லம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு இதை நல்லா கலந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நல்லாவே கரைஞ்சி வந்திருக்கு. இந்த பக்கம் இந்த அரிசியும் பருப்பும் ஸ்லோ ஃப்ளேமில் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை நடு நடுவே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் பால் அளவு குறைஞ்சி வரும்போதெல்லாம் பக்கத்தில் பால் சூடாகவே வச்சுருங்க. அதை சேர்த்து சேர்த்து கரண்டியாலேயே மசிச்சு எடுத்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வந்தால் இந்த பதத்துக்கு கிடைக்கும். அதே மாதிரி பால் ரொம்பவும் திக்காகவே சேர்த்துட்டோம்னாக்கா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். நம்ம கலந்து விட்டு இப்போ திரும்பவும் ஒரு கப்பு பால் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் எவ்வளோக்கு எவ்வளோ பால் சேர்க்குறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நெய் முந்திரி திராட்சைலாம் சேர்க்குறோமோ அவ்வளவும் டேஸ்ட்டு தான். இது அவங்கவுங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இது இப்போ தான் பார்க்குறதுக்கு பாயசம் மாதிரி இருக்குது. டைம் ஆக ஆக கெட்டியாயிடும். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் வெல்லம் 3 கப்பும் சேர்க்கலாம். அது வந்து ரொம்பவும் உரைக்கிற மாதிரி இருக்காது. நம்ம குழச்சி எடுத்துருக்கோம் இது எல்லாத்தையும். அதனால் இந்த வெல்லம் வந்து நல்லா கரெக்டாகவே இருக்கும். இது பாருங்கள், அத்தனை தூசு இருக்கிறதுல வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை நாம் நல்லா அடிக்கான ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து பால்லையே வேக வைக்கிறோம். அதனால் கட்டாயம் ஸ்லோவாக தான் வேக வைக்கணும். கூடவே அப்பப்போ நம்ம அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்சாலும் அந்த ஸ்மெல்லே பார்த்திங்கனாக்கா இந்த டிஷ்ஷை வந்து ஸ்பாயில் பண்ணிவிடும். அதனால் பக்கத்துலேயே இருந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அது சூப்பராக இருக்குது பாருங்கள் கலரு.
நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் மீதி இருக்க நெய் சேர்த்து, நெய் சூடான பிறகு இதில் பாதாம் பருப்பு சீவி போட்டும் சேர்க்கலாம், சாரப்பருப்பும் சேர்க்கலாம், முந்திரி பருப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இதை நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருவோம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாதி கலர் மாறி இருக்குது. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுமே நல்லாவே பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நாம் அந்த நெய்யோடு சேர்த்து அந்த அக்கார வடிசல்ல ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நெய், முந்திரி, திராட்சை சேர்ந்த உடனே இன்னும் அழகாகிடுச்சு பாருங்கள். பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஜாதிக்காய் வந்து ஒரே ஒரு பிஞ்சு துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு பிஞ்ச் போதும், அதிகமாகிடக்கூடாது. அப்புறம் இந்த ஸ்மெல் ரொம்ப டாமினேட் பண்ணாக்கா அது நல்லா இருக்காது. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கலந்து விட விட தான் இந்த நெய் நல்லா அப்சர்வ் ஆகும். அவ்வளோதான், நம்மளோட ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார வடிசல் ரொம்பவே குயிக்காக ரொம்பவே ரிச்சாக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலே அந்த நெய் மிதக்க மிதக்க நல்லா அல்வா மாதிரி இருக்குது பார்க்கவே. அவ்வளோதான். இதை வந்து இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். டைம் ஆக ஆக இது நல்லா கெட்டியாக வந்துடும். எப்போவுமே நம்ம பாயசம், பொங்கல் இப்படி தான் பண்ணுவோம். ஆனால் ஒரு முறை இந்த மாதிரி அக்கார வடிசல் நல்லா தள தளன்னு நிறைய நெய் சேர்த்து செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.